ஜூன் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. பூட்டுகிறவர் திறக்கிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று ஏழு. புதிய ஏற்பாட்டில் பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர் ஆகியோர் தங்களை தேவனுடைய பிரதிநிதிகள் என்றும் திறவுகோலை உடையவர்கள் என்றும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் பரலோக ராஜ்யத்தை பூட்டி போட்டவர்களாயிருந்தவர்கள். அவர்கள் உட்பிரவேசிக்காமல் இருந்ததுடன் உட்பிரவேசிக்க விரும்புகிறவர்களையும் அனுமதிக்கவில்லை. உங்களுக்கு ஆசீர்வாதமான வாசலை கர்த்தர் திறந்தருளுவார். தெய்வ பிள்ளைகளே, ஒரு நாள் கிருபையின் வாசல்கள் மூடப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவாகிய பேழைக்குள் இப்பொழுதே ஓடி நுழைந்து கொள்ளுங்கள்.